புரட்சி தமிழர் ஒரு தொண்டர் நாடாள முடியுமா என்று கேட்டவர்களுக்கு மத்தியிலே ஒரு சாமானிய தொண்டர் 4.5 ஆண்டு காலம் இந்த அன்னை தமிழகத்திலே ஒரு பொற்கால ஆட்சியை வழங்கி நலத்திட்ட நாயகராக, மக்களின் பாதுகாவலராக, பொது வாழ்க்கையிலே ஆனா ஆவனா கற்பிப்பதற்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஆத்திசூடி படிப்பதற்கு முன்பாகவே தங்களுக்கு இளைஞரணி செயலாளர் பதவியும் ஆட்சியிலே தங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியும் தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, கொட்டுகிற மலையிலே ராபின்சன் பூங்காவிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தை உங்கள் தாத்தா கலைஞர் அவர்கள் கபலீகரம் செய்தாரே, அதைத்தான் தாங்கள் இன்று துணை முதலமைச்சர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். கட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகத்திலே அனுபவமும் ஆற்றலும் உழைப்பும் விசுவாசத்தோடு உழைத்து கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்களுடைய உழைப்பாலே அந்த நிர்வாகிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி வருகிற தலைவர்கள் பல இருக்கையிலே கலைஞர் அவர்களுக்கு பிறகு உங்கள் தந்தை மு.க. ஸ்டாலின் கலைஞரின் மகன் என்ற வாரிசு அரசியலின் அடையாளத்தால் கட்சிக்கு தலைவராகவும் ஆட்சிக்கு முதலமைச்சராகவும் அதிகாரம் செலுத்தி வருகிறாரே, அதை நீங்கள் நினைத்து பார்த்ததுண்டா? இப்போது தாங்கள் கலைஞரின் பேரன் ஸ்டாலினின் மகன் என்ற குடும்ப வாரிசு அரசியல் அடையாளத்தால் மட்டுமே கட்சியிலே இளைஞரணி செயலாளராகவும் ஆட்சியிலே துணை முதலமைச்சராகவும் அரசியல் அங்கீகாரம் தங்களுக்கு தரப்பட்டுள்ளது என்பதை மறந்துவிட்டு அல்லது அதை மறைத்துவிட்டு புரட்சி தமிழர் ஒரு தொண்டர் நாடாள முடியுமா என்று கேட்டவர்களுக்கு மத்தியிலே ஒரு சாமானிய தொண்டர் 4.5 ஆண்டு காலம் இந்த அன்னை தமிழகத்திலே ஒரு பொற்கால ஆட்சியை வழங்கி நலத்திட்ட நாயகராக, மக்களின் பாதுகாவலராக, மக்களின் உரிமை பாதுகாப்பு அரணாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் 7.5% இடஒதுக்கீடை கொடுத்து சமூக நீதி காத்து குடிமராமத்து திட்டத்தை தந்து நீர் மேலாண்மையிலே புரட்சி செய்து கொரோனா போன்ற கொடிய தொற்று நோய் காலத்திலே கூட நிதி மேலாண்மையிலே புரட்சி செய்து இந்த அன்னை தமிழகத்தை இந்திய திருநாட்டிலே கல்வியிலே புரட்சி, நீர் மேலாண்மையிலே புரட்சி, நிதியிலே புரட்சி என்று பல்வேறு புரட்சிகளை செய்து இந்தியாவிலே தமிழகத்தை முதன்மை மாநிலமாக வழிநடத்தி அன்னை தமிழக மக்களின் நம்பிக்கை பெற்ற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை இன்றைக்கு நீங்கள் பல்வேறு விமர்சனங்களை நேற்றைய தினம் வள்ளுவர் கோட்டத்திலே பேசிய அந்த உரையிலே 90% புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களை விமர்சனம் செய்வதிலே உங்கள் நேரத்தை செலவிட்டிருக்கிறீர்கள். தொண்டர்களுக்கு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு அரசியல் அறிவு வந்துவிட்டால் நாம் அரசியல் நடத்த முடியாதோ என்று பயந்து போயிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு பெரியார் கொள்கை பற்றியும் அண்ணா என்ன கூறினார் என்றும் தெரியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக தொடங்கப்பட்டது என்று கூட தெரியாது. இப்போதும் தொண்டர்களுக்கு அது தெரியாமல் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் செயல்பட்டு வருகிறார் என்று விமர்சித்துள்ளார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், பொன்மன தலைவன், புரட்சி தலைவர் பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதி கபிலகரம் செய்த திராவிட முன்னேற்ற கழகத்திலே அண்ணாவினுடைய கொள்கையை மறந்து, தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கையை மறந்து குடும்பத்தை முன்னிலைப்படுத்தி அவர் குடும்ப வாரிசு அரசியலுக்கு விதை விதைத்த காரணத்தால் தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மன்னர் ஆட்சிக்கு முடிவுரை எழுத, மக்களாட்சி மலரச் செய்திட சாமானிய தொண்டர்களை வைத்து, ஏழை எளியவர்களை வைத்து உலகத்திலே ஏழைகளுக்காக ஒரு கட்சி, சமூக நீதி காப்பதற்காக ஒரு கட்சி, பெண் உரிமை காப்பதற்காக ஒரு கட்சி, தமிழனின் தன்மானத்தை காப்பதற்காக ஒரு கட்சி, அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி என்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய அரசியல் ஆசானாக நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் தமிழர் குலசாமி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை துவக்கி வளர்த்தெடுத்து இந்தியாவிலே மூன்றாவது மாபெரும் மக்கள் இயக்கமாக இதை உருவாக்கி கொடுத்தார்கள். அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எதிர்காலத்தை சூழ்ச்சிகளால், சூதுகளால், துரோகிகளால், எதிரிகளால் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி தொண்டர்களுடைய உழைப்பை நீங்கள் கேள்விக்குறியாக்க நினைத்தீர்கள். ஆனால் சாமானிய தொண்டராக சரித்திரம் படைத்து வருகிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற காலத்தின் கொடையாக இறைவனின் வடிவமாக இன்றைக்கு இறைவன் தந்த கொடையாக, காலம் தந்த கொடையாக, கருணையின் கொடையாக தொண்டர்களுக்கு கிடைத்திருக்கிற பாதுகாப்பு கவசம்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த பொக்கிஷம்தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்பதை இன்றைக்கு இந்த நாடும் நாட்டு மக்களும் நன்றாக அறிவார்கள்.